Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த இந்த வாரிசு கோட்டாவினை பத்தின டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல எடுத்த உடனே போலீஸ் வாரிசுதாரர்களுக்கு மட்டும் தானா சார் இந்த வீடியோன்னு கேட்காதீங்க. பொது பிரிவினர் நீங்களும் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு இது வந்து உனக்கு காம்படிஷனை இன்னும் இறுக்கப்படுத்த போகுதுன்றதையும் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். நம்மளை சுத்தி என்னென்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ஒரு தேர்வுக்கு எப்படி ரெடி ஆகணும்ன்ற ஒரு ஐடியாவே உனக்கு கிடைக்கும். அந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு தான் நீ வகுத்து எடுத்துட்டு போவ. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் என்னும் போது நார்மலா நான் அப்ளை பண்ணேன் சார், போனேன், உட்காந்தேன், எக்ஸாம் எழுதினேன், ரிசல்ட் வரல, இல்ல ரிசல்ட் வந்துருச்சு, நான் அடுத்த கட்டத்துக்கு போனேன், பிசிக்கல் பாஸ் ஆனேன், உள்ள போக முடியல அப்படின்ட்டு நார்மலா நீ கேரி ஆகிட்டு போற மாதிரி கிடையாது இது. ஓகேவா? சோ இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளை சுத்தி என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் அந்த தேர்வுக்கு நம்ம எந்த அளவுக்கு காம்படிஷன் ஸ்பிரிட்டோட ஒர்க் பண்ணி அந்த தேர்வை எழுதணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே உனக்கு கிடைக்கும். சோ டீடைல்டா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன் வாரிசு கோட்டாவை பத்தி எல்லாத்தையுமே தெளிவா பாருங்க. இதுல யார் யாரெல்லாம் அடிபட போறாங்களா, இல்ல லாபம் சம்பாதிக்க போறாங்களா, இதனுடைய வரலாறு பின்னணி என்ன, வாரிசு கோட்டா என்ன சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்கு, இதோட கதை தான் என்ன, வரலாற்று பின்னணி எங்க இருந்து இது தொடங்குச்சு, இந்த வாரிசு கோட்டாவை பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே உனக்கு நான் நிறைய வளவலன்லாம் இருக்காம ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள புரியுற மாதிரி இல்ல பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள புரியுற மாதிரி தான் சொல்ல போறேன். சோ முக்கியமா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கவனி, உனக்கான டீடைல்ஸ் எல்லா பதிலுமே இந்த வீடியோ முழுமையா நீங்க பார்க்கும்போது கிடைக்க பெறும். ஓகேவா? சோ நிறைய பேருக்கு இந்த வாரிசு கோட்டா இது எதுக்கு போக போகுதுன்னே தெரியாம இருக்கீங்க. ஓகேவா? சோ எஸ்ஐ எக்ஸாம் TNUSRB போர்டால கண்டக்ட் பண்ணக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கும் பிசி தேர்வுக்கும் தான் இந்த வாரிசு கோட்டா ஆனது செல்லுபடி ஆகும். அப்போ நிறைய பேருக்கு ஒரு பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்லாம் சொல்லிப்பாங்க, அவங்களுக்கே வந்து இந்த TNUSRB exam பத்தின டீட்டெயிலே முழுசா தெரியாது. This is the best coaching centre for T N U S R B exam and P C exam அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டா சொல்லுவாங்க. பிசி எக்ஸாம் வேற, TNUSRB exam வேறயா? ஏன்பா பிசி எக்ஸாம் ஏன் TNUSRB exam பா போர்டு தான்ப்பா கண்டக்ட் பண்ணுது, அதை ஏன்பா பிரிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, TNUSRB conduct பண்ணக்கூடிய எஸ்ஐ மற்றும் பிசி இந்த இரண்டு தேர்வுக்குமே இந்த வாரிசு கோட்டாவானது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா செல்லுபடி ஆகும். அதனால அது எந்த வகையிலுமே பாதிப்படைய போறது இல்ல. சோ இந்த ரெண்டு பேருக்குமே அது செல்லுபடி ஆக போகுது. அந்த ரெண்டு பேருக்கு எங்க இருந்து வந்துச்சு, இது ஏன் பாதியில நின்னுச்சு, பாதியில உண்மையிலேயுமே நின்னுச்சா, எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? சோ யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் இன்எலிஜிபிள், எத்தனை சதவீதம் ஒதுக்க போறாங்க, இந்த கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா TNUSRB ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கார்கி மற்றும் காக்கி டெஸ்ட் பேட்ச் அப்படின்ட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் எங்க அகாடமில ஸ்டார்ட் ஆக போகுது ஜனவரி தேர்ட்டில இருந்து. சோ ஜனவரி முப்பதாம் தேதியில இருந்து தொடங்குற இந்த தேர்வு எத்தனை இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது தேர்வுகள் இருக்க போது. இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். பர்ச்சேஸ் பண்ண மறந்தவங்க லிங்க் வச்சிருக்கோம், நீங்க பர்ச்சேஸ் பண்ணி அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் எல்லாமே போயிட்டு இருக்கோம். ஸோ TNUSRB SI தேர்வுகளுக்கான பாடப்பிரிவுகளும் சரி, வகுப்புகளும் சரி, பிசி தேர்வுக்கான வகுப்புகளும் எங்களுடைய பயிற்சி மையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ அதற்கான அட்மிஷன்ஸும் நடைபெறுகிறது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேலூர் மற்றும் திருச்சி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
வாரிசு கோட்டாவோட ஹிஸ்டரி பார்ப்போமா? வாரிசு படம் இப்பதான் எடுத்தாங்க, சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருநூத்தி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணிச்சுன்றாங்க. வாரிசு கோட்டாவை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரையும் ஆட்சி புரிந்த, தமிழகத்தை ஆட்சி புரிந்த செல்வி ஜெயலலிதா அம்மையாரால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த வாரிசு கோட்டா. பொதுவாகவே காவல்துறையினர் சேர்ந்தவங்களுக்கு தெரியும், காவல்துறையினர் சேர்ந்தவர்கள் யாராவது சீனியர் இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க. ஒரு பொற்காலம், காவல்துறையை சேர்ந்தவர்களுடைய பொற்காலம் அப்படின்னா அது அம்மாவினுடைய ஆட்சி காலத்தை சொல்லுவாங்க. ஓகே, ஜெயலலிதா அம்மாவினுடைய ஆட்சி காலத்தை நிறைய இடத்துல அதை வந்து சிறப்பித்து கூறுவார்கள். காரணம் வந்து அவர்கள் நிறைய சலுகைகளை காவல்துறையினருக்காக ஒதுக்குவாங்க, காவல்துறையினரின் நலனுக்காக நிறைய சிந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால பாருங்க, கேட்டு வேணா பாருங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து அவங்க பதவி ஏற்கும் போது ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு இந்த டேட்ல போலீஸ் பர்சனல்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அப்படி மீட்டிங் போடும் பொழுது காவல்துறையினர் வார்ட் கோட்டா அறிமுகப்படுத்தணும், that means வாரிசு கோட்டாவை அறிமுகப்படுத்தலாம். அதுக்கு வந்து ஒரு முப்பது சதவீத மாணவர்களை நம்ம என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம். காவல்துறையில பணிபுரிந்தவர்கள் அல்லது காவல்துறையில பணிபுரிந்து இறந்தவர்கள், பணிபுரி அதை பணிபுரியும் போதே இறந்தவங்க, இல்லைன்னா மெடிக்கல்ல எதனா அஃபெக்ட் ஆனவங்க, உடல்நல பாதிக்கப்பட்டவர்கள், இவங்க அதனால விஆர்எஸ் வாங்கிட்டு போனவங்க, இந்த மாதிரி யாரா இருந்தாலும் அவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு காவல்துறையில இடத்தை ஒதுக்கலாம். எஸ்ஐ எக்ஸாம்ஸ்லயும் பிசி எக்ஸாம்லயும் டைரக்ட் ரிக்ரூட்மெண்ட், நேரடி தேர்வுகள் மூலமா ஒரு பதவி எடுக்கிறீங்கன்னா அந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தான் நிறைய மாற்றமே வந்துச்சு. வாரிசு கோட்டா மட்டும் கிடையாது, ரிட்டன் டெஸ்டுடைய மார்க்கை தூக்கினாங்க, நிறைய ஏத்துனாங்க, பிசிக்கலை மாத்து, முன்னாடி இல்ல பிசிக்கல் பின்னாடி போனாங்க, நிறைய சேஞ்சஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ஹைட்டு இன்க்ரீஸ் பண்ணாங்க, வயது தளர்வுகள் குறைச்சாங்க. கூடிய சீக்கிரத்துல ஒரு போலீஸ் ஆகணும்ன்ற ஒரு இளைஞரே சீக்கிரமா போலீஸ் ஆகணும்னு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வயது தளர்வுகள் குறைச்சாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஏற்படுத்தின இவங்க அப்ப சொன்ன ஒரு விஷயம் தான் இந்த வார்டு கோட்டா பத்தி. முப்பது சதவீதம் ஒதுக்குங்க காவல்துறையினர் சேர்ந்தவங்களுக்காக, அவர்களுடைய வாரிசுகளுக்கு நேற்று. அப்போ வந்து ஐயர் ஆபீசர் எல்லாம் விசாரிக்கும் பொழுது அவர்கள் சொன்னாங்க, ஏற்கனவே பத்து சதவீதம் வந்து விளையாட்டுத்துறைக்குலாம் ஒதுக்கியாச்சு, திருப்பி முப்பது சதவீதம் வாரிசு கோட்டாக்குன்னு ஒதுக்கிட்டா ஜென்ரலா பொது பிரிவினர் எழுதுறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு கம்மி ஆயிடும் ரிசர்வேஷன், அதனால இது கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது சதவீதத்துக்குள்ள வேணா வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ்குள்ள வச்சுக்கோங்கன்னும் பொழுது கடைசியில அவர்கள் முடிவு பண்ணதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பத்து சதவீத இடஒதுக்கீடு வாரிசு கோட்டாக்கு. இது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்களால முடிவெடுக்கப்பட்டுச்சு. அப்ப தலைமை செயலாளர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் கிட்ட எல்லாம் ஆலோசித்து அவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்குனாங்க, பத்து சதவீதத்தை ஒதுக்குனாங்க வாரிசு கோட்டாக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்தது. எட்டாம் மாசம் ஆகஸ்ட் மாசம் இந்த முடிவு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாவது மாசம் செப்டம்பர் மாசமே இதற்கான அரசாணையை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஒன்பதாவது மாசமே இதற்கான அரசாணையை வெளியிட்டு வாரிசு கோட்டால பத்து சதவீதம் நாங்க எடுப்போம் இனிமே வரக்கூடிய நேரடி நியமனங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியிட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் எங்கடா வந்துச்சு இதுல மதுரை ஹைகோர்ட், எங்கடா வந்துச்சு சுப்ரீம் ஹைகோர்ட்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையும் எந்த பிரச்சனையுமே இல்லாம காவல்துறையில நடக்கப்பட்ட தேர்வுகளுக்கு வாரிசு கோட்டா அடிப்படையில் பத்து சதவீத வேலையை ஒதுக்கி கொடுத்துக்கிட்டு இருந்த நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு எங்க போய் நமக்கு வச்சுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல தான் இது ஒரு பூதாகரமா வெடிக்க ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு மாணவர் அறுபத்தி ஒரு மார்க் பிசி எக்ஸாம் தான் எழுதினார். ரெண்டாயிரத்தி பதினேழு பிசி, அதுல அவர் பெற்ற மதிப்பெண் அறுபத்தி ஒண்ணு. ஆனா இவருக்கு அந்த டைம்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல வேலை கிடைக்காம போகுது. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு வாரிசு சான்றிதழ், நான் நான் ஒரு காவல்துறை அதிகாரியுடைய பையன், எனக்கு இங்க இருந்து கிடைக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆபீஸ் டிபிஓல இருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய வாரிசு சான்றிதழ் தக்க சமயத்துல எனக்கு கிடைக்காததுனால அதை அப்லோட் பண்ண முடியாம போய் நான் வாரிசு கோட்டால தகுதி இழந்துட்டேன். இது இவர்களுடைய பொறுப்பற்ற தன்மை தானே காரணம், அவர்கள் கொடுத்திருந்தா நான் ஏன் வந்து இது பண்ணிருக்க கூடாது, இழந்திருக்க கூடாது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாரு. இந்த மாதிரி வாரிசு கோட்டால நான் கேட்டிருந்தேன், எனக்கு சர்டிபிகேட் ஒழுங்கா தரல, அதனால எனக்கு இப்ப வேலை போயிடுச்சு, அப்ப என் வேலை போனதுக்கு இவங்கெல்லாம் கூட ஒரு காரணம், அந்த மாதிரி ஒரு ஒரு கேஸ் போடுறார். ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் கேட்ட கேஸ் கேஸ் எங்க போகுதுன்னா மதுரை ஹைகோர்ட்ல தான் போடுறாரு. மதுரை ஹைகோர்ட்ல அவர் கேஸ் போடும் பொழுது அதை விசாரித்த நீதிபதிகள் வந்து இது சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல், அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாலாம் பேசல, அதை விசாரிச்சு பார்த்துட்டு கான்ஸ்டிடியூஷன் படி ஆர்டிகல் சிக்ஸ்டீன், கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஆர்டிகல் சிக்ஸ்டீன் படி இது வந்து ஒரு பியூர்லி அன்கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்மெண்ட். எப்படி நீங்க பத்து சதவீத இடஒதுக்கீடு ஒதுக்குவீங்க, எத்தனை பேருக்கு நீங்க துரோகம் பண்ணுவீங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது, கேன்சல் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டாங்க. உடனே பயந்துட்டாங்க, ஐயோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து எடுத்துட்டு இருக்கோமே, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எல்லாருக்கும் வேலை போயிடுமா அப்படின்னா சொல்லிடுச்சு. அதையும் தீர்த்து சொல்லிடுச்சு ஹைகோர்ட்டு, இதுக்கு முன்னாடி செஞ்சவங்களெல்லாம் நான் கணக்குல வரல, இதுக்கப்புறம் எடுக்க கூடாது, இந்த பதினாறு வருஷம் போனது போட்டு அவங்களை எடுத்தது எடுக்கட்டும், அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு பத்தி நான் எந்த வகையிலையும் நான் கவலைப்படலை, அது அப்படியே இருக்கட்டும், ஆனா இதுக்கப்புறம் நீ எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சு போர்டுக்கு. உடனே தமிழக அரசாங்கம் மேல்முறையீடுக்கு போனது. எங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு. இதை எதிர்த்து மதுரை ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல ப்ரொசீட் பண்றாங்க. உச்ச நீதிமன்றம் அதை விசாரிச்சு எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியல. ஆனா அதுக்குள்ள உச்ச நீதிமன்றம் ஒண்ணு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கேஸ் விசாரணைக்கு வந்த அடுத்த கணமே அவர்கள் ஒரு இடைக்கால தடையை போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் வாரிசு கோட்டாதை எடுக்காதீங்க, இப்போதைக்கு பத்து சதவீதம் வேணான்னு ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கேன், அதே மாதிரி எடுக்காதீங்க, ஆனாலும் நாளை தீர்ப்பு சாதகமாகவும் அமையலாம் பாதகமாகவும் அமையலாம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தின்படியே அது ஒரு பொது ஜனத்திற்கு செய்யக்கூடிய துரோகம்ன்ற மாதிரி பேசிட்டாங்க, அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லிட்டாங்க மதுரை ஹைகோர்ட். ஆனா இவங்க சுப்ரீம் ஹைகோர்ட் வந்து நினைச்சிருந்தா அதையே கூட அதே ஸ்டேட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி ஆமாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர்கள் தீர விசாரிக்காம எதையுமே தீர்ப்பளிக்க கூடாது என்ற ஒரு காரணத்தினால அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்த தீர்ப்பு நாளைக்கு சாதகமாகவும் வரலாம் பாதகமாகவும் வரலாம், அதனால அது வரையும் நடக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் நம்மளால என்ன பண்ண முடியாது, நிறுத்தியும் வைக்க முடியாது, ரெக்ரூட்மெண்ட்ல பத்து சதவீதம் எடுத்துக்கணும் சொல்ல முடியாது. புரியுதா சொல்றது? நான் அஞ்சு வருஷம் கழிச்சு தீர்ப்பு தரேன், நான் அஞ்சு வருஷம் என்னால் ரெக்ரூட்மெண்ட் நிறுத்தி வைக்க முடியாது. ஏன்னா இளைஞர்களுக்கும் வயதாகிடும், யாருக்குமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மேல இருக்க நம்பிக்கை போயிடும், வேலை வாய்ப்பு கம்மி ஆயிடும், போலீஸ் துறையில இருக்கக்கூடிய ஆட்கள் வெளியே போவாங்களே தவிர உள்ள வர மாட்டாங்க. அது ஒரு பாதிப்பை கருதுனாங்க. இன்னொன்னு, பத்து சதவீதம் எடுத்துக்கோன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு இது இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அப்ப அஞ்சு வருஷமா பத்து சதவீதம் எடுத்தது வேஸ்ட் தானே. அதனால அதையும் சொல்லாம அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீ நடுவுல நான் தீர்ப்பை சொல்ற வரையும் நான் தீர்ப்பை சொல்ற வரையும் நீ நடுவுல என்ன பண்ணலாம், இரண்டு சதவீத ஒதுக்கீட்டுல அந்த வாரிசு கோட்டாக்களை எடுக்கலாம், இரண்டு சதவீத ஒதுக்கீட்டுல அந்த வாரிசு கோட்டாக்களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. நடுவுல சேஃப் கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, பாக்கி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு சதவீதத்துக்கு நீ என்னென்ன ரிசர்வேஷன்லாம் அப்ளை பண்றியோ அப்ளை பண்ணி எடுத்துக்கோ வேலைக்கு, ரெண்டு சதவீதம் உங்களுக்கு ஒதுக்கவே நம்ம பாத்துக்கலாம், அதுல வரவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நடுவுல நடக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டுக்கெல்லாம் சொன்னாங்க. அது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு ஜியோல பாஸ் ஆன எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்காங்க. சோ இப்ப சுப்ரீம் கோர்ட் கரண்டா என்ன தீர்ப்பை வழங்குச்சுன்னா, வாரிசு கோட்டா வாரிசு கோட்டாக்கு கொடுத்த பத்து சதவீத இடஒதுக்கீடு நியாயமானதுதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை வழங்கிடுச்சு. இனிமேலும் அதை நீங்க கொடுக்கலாம் தாராளமா அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்ப பத்து சதவீத இடஒதுக்கீடு வாரிசுதாரர்களுக்கு போய் சேரும். அப்ப இப்ப வரையும் இந்த ரெண்டு சதவீதம் இல்ல, இது நடுவுல சேஃப் கார்ட் பண்ணி வச்சிருந்தது. இப்ப ஆக மொத்தம் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு இனி வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் வரப்போகுது? பத்து சதவீதம். அதற்கு முன்னோட்டமா வரக்கூடிய எஸ்ஐ நோட்டிபிகேஷன்ல அதனுடைய தாக்கத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு ஒரு கேஸ் போட்டுதான் நமக்கான நியாயத்தை நம்ம பெற வேண்டிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக நாட்டுல இப்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கிறது இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு காவல்துறையினரை சேர்ந்தவர்களுடைய வாரிசுகளுக்கு சேரும். இது யார் யார் எலிஜிபிள், யார் யார் இன்எலிஜிபிள்னு சொல்றாங்க. சோ நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு மேலதான கதைக்குள்ளே வந்தோம். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது வரலாற்று பின்னணி, இந்த வாரிசு கோட்டாவினுடைய வரலாற்று பின்னணி. இனி வரக்கூடிய எஸ்ஐ தேர்வு, பிசி தேர்வுல இந்த வாரிசு கோட்டா எப்படி கேம் சேஞ்சரா இருக்க போகுதுன்றதை தான் நீ பார்க்க போற. வாரிசு கோட்டான்றது பத்து சதவீத இடஒதுக்கீடு. அதுல என்னென்னலாம் மாற்றம் நடக்க போகுதுன்னு பாரு. முதல்ல இது எது எதுக்கெல்லாம் செல்லுபடி ஆகும்னா, எஸ்ஐ எக்ஸாமுக்கும் பிசி எக்ஸாமுக்கும் மட்டும் தான் இந்த வாரிசு கோட்டா போகும்னே சொல்லிட்டேன். ஓகேவா? இதுல நீ கத்துக்க வேண்டியது என்னன்னா, முதல்ல மூன்று விதமான துறைகள் இருக்கு. இந்த வாரிசு கோட்டாவை அப்ளை பண்றதுக்கு வந்து மூன்று விதமான துறைகள். ஒன்று காவல்துறை, இன்னொன்னு சிறைத்துறை ஜெயில், இன்னொன்னு தீயணைப்புத்துறை.
இந்த மூன்று துறைகளிலும் வேலை செய்யக்கூடிய மாணவர்கள், இவர்கள் எல்லாம் களப்பணியாளர்கள் சொல்லுவாங்க. சோ இவர்கள் மூன்று துறைகளிலுமே வேலை செய்யக்கூடிய ஆபீசர்ஸ், வேலை செய்யக்கூடிய நபர்கள், அவர்களுடைய வாரிசுகள். நபர்கள் எழுத முடியாது, அந்த நபர்களுடைய வாரிசுகள் அவர்கள் எல்லாம் இனி வரக்கூடிய பிசி தேர்வுக்கும் எஸ்ஐ தேர்வுக்கும் வாரிசு கோட்டாவின் அந்த பத்து சதவீத அடிப்படையில் அவர்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவர்கள் மட்டுமானா இன்னும் சில பேரும் வராங்க, அது யாருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தின் மூலமாக காவல்துறைக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. காவல்துறைக்கு செலக்ட் பண்ணி தருவாங்க. அதாவது டைபிஸ்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கெல்லாம் டிஎன்பிஎஸ்சில இருந்து கூட அவங்களுக்கு செலக்ட் பண்ணி தருவாங்க. ஜெயிலர் அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜெய், ஓகேவா? சோ இந்த மாதிரி இருக்கிறவர்களும் காவல்துறையின் கீழ் வருகிறார்கள் என்றால் இவர்களுடைய வாரிசுகளும் இந்த வாரிசு கோட்டாக்கு அப்ளை பண்ண தகுதியுடையவர்கள் தான். அப்போ இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கே எவ்வளவு போட்டிப்ப? நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்லனா இருந்துக்கோ, சிறைத்துறையிலனா ஜெயிலனா இருந்துக்கோ, சாரி ஜெயில் டிபார்ட்மெண்ட்லனா இருந்துக்கோ, தீயணைப்புத்துறை ஃபயர் டிபார்ட்மெண்ட்லனா இருந்துக்கோ, இல்லைன்னா அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அண்டர்ல வரக்கூடிய டைபிஸ்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி ஜாப்லனா இருந்துக்கோ, அவர்களுடைய அனைத்து அந்த நபர்களுடைய அனைத்து வாரிசுகளுமே இந்த வாரிசு கோட்டால போலீஸ்க்கு நீ எலிஜிபிள்னா எஸ்ஐ தேர்வு எழுத விருப்பப்பட்டாலோ அல்லது பிசி தேர்வு எழுத விருப்பப்பட்டாலோ நீ போய் என்ன பண்ணலாம், தாராளமா எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த பத்து சதவீதம் இடஒதுக்கீடே இப்படி பிரியும் அப்படின்னா அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த பத்து சதவீதம் இருக்குல்ல, இந்த பத்து சதவீதம் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் வேகன்சி வருதுமா, ஆயிரம் வேகன்சி வருதுன்னா அதுல பத்து சதவீதம் எவ்வளோ? நூறு. இந்த நூறு வேகன்சி தான் இந்த இவங்களுக்கு எல்லாம் போகுமே. அந்த நூறு வேகன்சிலையுமே பத்து சதவீதம், புரியுதா சொல்றது? இதுல பத்து பொதுவா போறது வாரிசு கோட்டாக்கு, அந்த பத்துல ஒரு பத்து சதவீதம். அப்ப நான் ஆயிரத்துல நூறு தான் பத்து சதவீதம்னா நூத்துல எவ்வளவு பத்து சதவீதம்? பத்து வேகன்சி. அதுதான் இந்த மாதிரி இந்த டைபிஸ்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் எல்லாம் செய்யறது. அப்ப முதல்ல தெரிஞ்சுக்கோ, ஆயிரம் வேகன்சில நான் பத்து வேகன்சி பத்து பத்து சதவீத வேகன்சி கொடுக்குறேன்னா மொத்தமா நூறு தான் எடுப்பேன். அந்த நூறுல பத்து சதவீதம் யாருக்கு கொடுத்துடணும்? இந்த டிஎன்பிஎஸ்சி மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு. அப்ப நூறுல பத்து சதவீதம்னா பத்து வேகன்சி உங்களுக்கு போயிடுச்சு. அப்ப பாக்கி தொண்ணூறு வேகன்சி தான் யாருக்கு வரும்? இந்த காவல்துறை, சிறைத்துறை, தீயணைப்புத்துறையை சேர்ந்தவர்களுடைய வாரிசுகளுக்கு வரும். அப்ப இதுவே பிரியுது ரெண்டா. இது ஒரு ட்விஸ்ட் வச்சாங்களே, அப்படி இந்த மாதிரி தான் உனக்கு பிரிய போகுது. சரி, யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் இன்எலிஜிபிள்? எலிஜிபிள் சொல்லிடுறேன், ஈஸி. எலிஜிபிள் வந்து காவல்துறையில பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுடைய வாரிசுகள் விண்ணப்பிக்கலாம். காவல்துறையில பணியில் இருக்கும் பொழுதே இறந்தவர்களுடைய வாரிசுகள் விண்ணப்பிக்கலாம். காவல்துறையில தீவிரமா அந்த நோய் தாக்குதலுக்கு ஆட்பட்டு அவங்க இறந்தாங்க, இல்ல அவங்க இருக்காங்க, விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவர்களுடைய வாரிசுகள் விண்ணப்பிக்கலாம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, இல்லைன்னா ஜெயிலர் அந்த துறையில இருக்கவங்க, இது மாதிரி இருக்க வாரிசுகள் எல்லாருமே எலிஜிபிள்.
இன்எலிஜிபிள் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா காவல்துறை வாரிசுகள் தான் எங்க சொல்லியிருக்காங்க, ஆண் வாரிசு அப்படின்னு எங்கேயுமே சொல்லல. அப்போ காவல்துறை நபர்களை, காவல்துறையோ தீயணைப்புத்துறையோ சேர்ந்த நபர்களுடைய வாரிசுகள் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்திலும் விண்ணப்பிக்கலாம், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்திலும் விண்ணப்பிக்கலாம். அதுல பெண்களுக்கு மட்டும் ஒரு சின்ன விலக்கு இருக்கு. ஆண்கள் யாரா இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், ஏன்னா அவர் வாரிசு, வாரிசு அந்த காவல்துறை அதிகாரியுடைய வாரிசு. பெண் அப்படின்னு கேட்கும் பொழுது பெண்ணுக்கு திருமணம், கல்யாணம் ஒண்ணு இருக்குல்ல, இந்த திருமணம் ஆகிட்டா பெண் இன்னொரு வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிறந்த வீடா புகுந்த வீடான்னு பஞ்சாயத்து நடத்துறதுக்கு தான் கரெக்ட். அதனால அவங்க புகுந்த வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, அதனால அந்த வாரிசு கோட்டாவின் அடிப்படை அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது அந்த நேரத்துல. அப்ப எந்த ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலையோ அந்த பெண் தான் வாரிசு கோட்டா கிளைம் என்ன பண்ண முடியும், கிளைம் பண்ண முடியும். புரியுதா? கல்யாணம் ஆயிருக்க கூடாது. எப்போ நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும் போது அப்ளை பண்ணும் போது. சார் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் நிச்சயதார்த்தமே குறிச்சாங்கன்னா ஓகே, அது பரவாயில்ல. ஆனா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும் போது அந்த பொண்ணுக்கு என்ன ஆயிருக்க கூடாது, கல்யாணம் ஆகாம இருந்தா தன்னுடைய அப்பாவினுடைய அந்த வாரிசு கோட்டா கிளைம் அந்த பெண்ணால பெற முடியும். இது ஒரு விஷயம். இன்னொன்னு இன்எலிஜிபிள் அப்படின்னா, சார் எங்க அப்பா எஸ்ஐ, நான் ஒரு பையன், நான் ஆல்ரெடி பிசியா இருக்கேன், இப்ப நான் எஸ்ஐ தேர்வு எழுத போறேன், நான் போய் வாரிசு கோட்டால கிளைம் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா நீ ஆல்ரெடி ஒரு அரசு அதிகாரி, ஏற்கனவே ஒரு அரசு துறையில இருந்து நீ போயிட்டு மறுபடியும் நான் எஸ்ஐ எழுத போறேன், இல்ல சார் நான் ஜூனியர் குரூப் ஃபோர்ல செலக்ட் ஆயிட்டு இப்போ ஒரு ஜூனியர் அசிஸ்டன்டா இருக்கேன், இப்போ போய் நான் எஸ்ஐ தேர்வு எழுதலாமா? முடியாது. ஏன்னா நீ ஆல்ரெடி ஒரு அரசு அதிகாரி. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் உன்னால வாரிசு கோட்டாக்கு அப்ளை பண்ணி உன்னால எழுத முடியாது. நீ ஒரு பொது பிரிவினராக தான் எழுத முடியும். புரிஞ்சுதா? யார் யார் இன்எலிஜிபிள்? ஒரு பெண் திருமணமான இன்ன திருமணம் ஆயிட்டா இன்எலிஜிபிள் ஆயிட்டாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அரசு அதிக அரசு துறையில ஆல்ரெடி அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபா இருந்தா கூட சரி, அரசு நிலையில ஏற்கனவே பணிபுரிபவராக இருந்தார், அவரும் இன்எலிஜிபிள்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த வாரிசு கோட்டாவானது மறுக்கப்படுகிறது. இதுதான் உண்மை. ஓகேவா? இப்ப வாரிசு கோட்டாவை பத்தின டீடைல்ஸ் தான் தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா இதை பத்தி நாங்க அலசி ஆராய்ஞ்சு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஓகேவா? சோ பொது பிரிவினரை கவனிச்சுனே இருந்திருப்ப வீடியோ நமக்கான பாயிண்ட் எதுவுமே சொல்லலையேனா கவனி, இதுக்கு மேலதான் உனக்கு இருக்கே. இப்போ ஏற்கனவே பல ரிசர்வேஷன் நம்ம மண்டை மேல வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேன்ன்றாங்கோ, விடோன்றாங்கோ, பிஎஸ்டிஎம்னு வந்துச்சு, ஸ்போர்ட்ஸ், டிபார்ட்மெண்டல், இப்ப பத்தாததுக்கு வார்டு, வாரிசு கோட்டா. இவ்வளவு வேக்க ரிசர்வேஷனும் உன் தலை மேல வந்து விழுந்தா உன் வாழ்க்கை எங்க போறது? சரியான வேகன்சி தான் பிரிக்கிறாங்க, நான் இல்லைன்னே சொல்லல. இவர்களையும் மறுக்க முடியாது, இவர்களையும் அங்கீகரிக்காமல் இருக்க முடியாது. அதை நான் மறுக்க மாட்டேன் எந்த இடத்துலயும். இந்த நேரத்துல உன்னை நானே இவர்களுக்கு எதிராக போராட சொல்லல.
உன்னுடைய சோம்பேறித்தனத்துக்கு எதிராக தான் உன்னை போராட சொல்றேன். இவர்கள் எல்லாம் அவர்களுக்கான உரிமையே அந்தந்த இடத்துல கேட்டு பெற்றிருக்கிறார்கள். இப்போ உனக்கான உரிமை என்பது நீ படித்து வேலை வாங்கி காட்டுவதில் மட்டும்தான் இருக்கு. இப்ப இன்னொரு ரிசர்வேஷனும் வந்துருச்சு, இன்னும் நீ என்ன பண்ணலானே இருக்க, பாத்துக்கலாம் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு இருக்கியா? உன்னுடைய சோம்பேறித்தனத்தை எதிர்த்து நீ போராடி வெல்லு. இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ வந்து சொல்லணும்னு இல்ல. உன் மனசாட்சிக்கு தெரியும்ல, நடுநிலைமையோடு செயல்படுறதா இருந்தா உன் மனசாட்சிக்கு தெரியும் இவங்களெல்லாம் எப்படி ஜெயிச்சு நமக்கான வேலையை எப்படி தட்டி பறிக்கணும் அப்படின்னுட்டு. சோ இதுக்கு மேலேயும் நான் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருப்பேனா, இதுக்கு மேல உனக்கு அந்த சரஸ்வதி தேவியே வந்து பக்கத்துல உட்காந்து பாடம் எடுத்தாலும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. ஓகேவா? இதுதான் வாரிசு கோட்டாவை பத்தி நாங்க சேகரித்த தகவல். மாணவர்களுக்கு புரியும் வகையில எளிமையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான் நம்புறேன். ஸோ இதுதான் முப்படை பயிற்சி மையத்தினுடைய ஒரு ஸ்பெசிபிகேஷன்ஸ். அதாவது நிறைய பேருடைய விஷயத்துக்கு நாங்க டவுட்டுக்கெல்லாம் செவிசாய்த்து உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால வந்து இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். இன்னும் நல்ல நல்ல விஷயங்களையும் நிறைய விஷயங்களையும் தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இணைந்திருங்கள் காவலர்களே. Thank you.